ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தந்தை தன் மகளுக்கு சொல்லும் ஆற்றல் பார்ட் 1. தந்தை தன் மகளுக்கு சொல்லும் ஆற்றல் பார்ட் 1. அந்த அந்த அம்மா தங்களுடைய தந்தையை குறித்து நினைவாக சொல்லும்போது, தந்தை அடிக்கடி சொல்லுவாங்களாம், வறுமையை விட சிறந்த கல்வி வேறொன்றும் இல்லை. அந்த கடவுளை பற்றியும் கொஞ்சம் குறிப்பாக சொல்லுவார். காலகட்டங்கள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. அதில் பணக்காரங்களாக இருந்து ஏழையாகிறாங்க, சிலவங்க ஏழையாக இருந்து பணக்காரங்களாக, சிலவர் புத்திசாலியாக இருந்து முட்டாளாகிறாங்க, சிலர் முட்டாளாக இருந்து புத்திசாலி ஆகிறாங்க. அப்படி பார்க்கும்போது அன்றைய டேட்டில் ஒரு அங்கிள் அவங்கள கிராஸ் பண்ணாங்க. அப்போது அப்பா சிரித்தாங்க, என்ன ராமசாமி நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேண்ணே. உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கும்போது நல்லா இருக்கலாம்ல அப்படின்னாங்க. சரி சரி, வேலைக்கு போகிறேன், போயிட்டு வரேன்னாங்க. மகளை பார்த்துட்டு அப்பா சொன்னார், இவன் ஒரு நாள் ஒரு கூத்து பண்ணான் உனக்கு தெரியுமாம்மா அப்படின்னாப்புல. சொல்லுங்கப்பா. அவன் ஒய்ஃபு செல்ஃபோனை காதில் மாட்டிக்கிட்டு குஷியாக பேசிக்கிட்டே இருந்தாப்புல. இவனுக்கு கொஞ்சம் தண்ணி அடிக்கிற பழக்கம் உண்டு. தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டு ஒய்ஃபை ஏதோ கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான். அது கொஞ்சம் கவனம் செலுத்தாமல் அது பாட்டுக்கு ஃபோனில் பேசிக்கிட்டே இருந்திருக்கு. அவ்வளோதான், இவனுக்கு கோவம் ஏறிட்டு போட்டு செம்ம அடி அடிச்சிட்டான். அந்த நேரம் பார்த்து நான் வந்தேன். ஏன்டா பொண்டாட்டி அடிச்சான்னு. கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் ஆப்போசிட்டு இதுலேயும் ஒரு அறிவு கட்டவா ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கா மணிக்கணக்கில். நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், சரியாக பதில் சொல்லல, அதான் அடித்தேன். அடிச்சிட்டா சரியாக போயிடுமா? அடித்தாதான் சரியாகும். அப்படி அடிச்சுட்டு தானேடா பல பேர் ஜெயிலுகளில் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, பல பேர் கொலைகாரனாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அடிக்கிறியா? அடிக்கிறதுக்கு முன்னாடி அவள் அதுக்கு தகுதி உள்ளவளான்னு யோசனை பண்ணி பார்த்தியா அப்படின்னு கேட்டாராம். அவர் உட்கார்ந்துருந்தாராம். இந்த உலகத்தை கடவுள் படைச்சி வச்சுருக்கும்போது உனக்கு ஏன் 2 பொண்டாட்டி தரல, உனக்கு ஏன் 3 பொண்டாட்டி தரல, உனக்கு ஏன் பணமே தரல, நீ ஏன் குடிக்கிற, நீ ஏன் குற்றவாளி அப்படின்ட்டு அவனை மாற்றி மாற்றி 10 கேள்வி கேட்டாப்லையாம். அவன் அப்படியே அமைதியாக இருக்காப்புல.
நம்ம நாட்டில் மதம், ஜாதி, ஃபைனான்ஸு இப்படி பல பிரிவுகளாக இருக்குது. மதம்னா என்ன சொல்லுது தெரியாது. இந்துவாக இருக்கிறவங்களுக்கு இந்து மதத்துடைய வரலாறுகள் தெரியாமல் அநேக ஏழப்பட்ட ஜனங்க இருக்காங்க. முஸ்லீம் ஜனங்க முஸ்லீம்ஸுடைய வரலாறுகள் தெரியாமல் அநேக ஏழப்பட்ட ஜனங்க இருக்காங்க. கிறிஸ்டினில் கிறிஸ்டினுடைய வரலாறு தெரியாத அநேக ஏகப்பட்ட ஜனங்கள் இருக்காங்க. இந்த கடவுள் இந்த உலகத்தை ஒரே சீராக படைக்கலை, பல மேடு பள்ளமாக படைச்சிருக்காரு. ஒரு அறிவு இருக்கிற பொண்ணு ஒரு அறிவு இருக்கிற ஆணுக்கு யாரும் அறிவு சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவங்க அறிவு இல்லாமல் இருந்தால் அவங்கக்கிட்ட நீ எப்படி நடந்துக்கிடணுங்கிறது ஒன்றை மாற்றிக்கிட்டாதான் நீ வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படின்னு சொன்னார். சில பெண்களுக்கு வீடுகள்லேயே கரையான் அரைக்கிற மாதிரி காசு பணம் திருடுற பழக்கம் இருக்கும். சில பெண்களுக்கு அநேக பக்கத்து வீட்டு கதைகளை பேசுகிறதுலே ஒரு பழக்கம் இருக்கும். சிலவங்களுக்கு இந்த செய்வன பில்லி சூனியம் இதை பற்றி பேசுகிறதுல பழக்கம் இருக்கும். சில பெண்கள் மாமியார் மாமனார் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற பழக்கம் இருக்கும். சில பெண்கள் மாமியார் மாமனார்கிட்ட சண்டை போடுற பழக்கம் இருக்கும். இப்படி 100 வகையான பெண்கள் இருக்கிறாங்கன்று நான் புக்கில் படிக்கிறேன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த வரம் கொடுக்கலன்னா அவனுக்கு வாழ்வு இல்லையான்னா, இல்லாத வரத்துக்கு ஏகப்படாமல் கை உடைஞ்சவன் உடைஞ்ச கையில் உழைப்பதைப் போல, கால் நொண்டியானவன் கால் நொண்டியானதில் உழைப்பதைப் போல, பிரச்சனையான மனைவிக்குள்ளே வாழ்வது தான் ஒரு பெரிய ஆசீர்வாதம் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிக்கும்போது, அவருடைய மனைவியை பொறுத்தளவு பிடிவாதமானவங்க. தனக்கு எவ்வளோதான் நஷ்டம் வந்தாலும் தான் நினச்ச காரியத்தை சாதிக்கணுங்கிற பிடிவாத குணத்தை என்ன பண்ண முடியும்? கை உடைஞ்சால் மட்டை வச்சு கட்டலாம். பிறவி குணமே இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதில் தான் சில பேர்கள் செய்கிற புத்திசாலித்தனமான காரியத்தால் சில ஊர் பேர், சில பெரியவங்க பேர், அண்ணன் தம்பி பேர்கள் மதிப்புக்குரியதாக இருக்கும், பெரிய தெய்வத்தாயாக மாறுவாங்க. சிலவங்க செய்கிற சிலிமிஷத்தனம், கெட்ட பழக்கங்களால் அவங்க பேரும் கெட்டுக்கும், அவங்க பேரண்ட்ஸ் பேரும் கெட்டுக்கும், அவங்க சொந்த பந்தத்தும் இது இப்படி தான்பாங்க. இப்போ ஒன்றை வச்சிக்க, நீ நானும் படித்தோம், ஏன் நல்லா படிக்கலை? நல்லா படிக்கலை. சரி, நல்லா படிக்காதனால ஏதாவது கெட்டு போனோமா? இல்லை. சரி, ஏன் தண்ணி அடித்தா? உடம்பு வலின்னு அடித்தேன். இந்த உடம்பு வலிக்கு பின்னாடி எவ்வளோ காரியம் இருக்குது தெரியுமா? நானும் எல்லா இடங்கள்ல போய் வேலை பார்த்துட்டு நம்ம ஜனங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு சிந்திச்சு பார்த்தா, முதல்ல சரியான உணவுகள் இல்லை, சரியான நண்பர்கள் இல்லை, சரியான மத பழக்க வழக்கங்கள் இல்லை, சரியான மத ஈடுபாடுகள் இல்லை. அதனால் இவர்கள் சீர்கெட்டு போகிறாங்க.
அதே மேலே போக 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 ஒரு குருமார், ஒரு வாத்தியார், ஒரு செயல்பாடுகள் வச்சு அவங்க முன்னேறி போகிறாங்க. அப்போ நாமளே குற்றவாளியாக இருக்கும்போது நம்மளுடைய துணையை நம்ம குற்றமாக பார்க்கும்போது என்ன நியாயம்? அவங்க அப்படி தான். சரி, ஃபோன் பேசுதா, அது அதனுடைய பழக்கம்னு நீ விட்டுருக்கணும். நீ தண்ணி அடிக்காமல் இருக்க முடியுதா? ஏன் தண்ணி அடிக்கிற? உன் பழக்கத்தை நீ விடலண்டு உன் பொண்டாட்டியை போட்டு இப்படி அடிச்சிட முடியுமா? அடிக்கிறாங்க, அடித்ததுனால திருந்த போறியா? இல்லை. அப்போ ஒன்றையும் திருந்திக்கிடணும். அவங்க அப்படித்தான், அவங்க வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். அந்த வாழ்க்கைக்குள்ளே வாழுகிறியே அதுதான் வாழ்வியல் அப்படின்னு சொல்லும்போது அவர் உணர்ந்தாராம். சரி, இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது, நம்ம திருந்திக்கோன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒய்ஃபு போன வழியிலே இவர் போயிட்டு இவர் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட ஆரம்பித்தாராம். இவர் இவரோட சேர்ந்து நல்ல நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கிட்டாராம். ஆமாங்க, ஒவ்வொரு மனிதனும் நல்லதையும் கெட்டதையும் பிறர்கிட்ட தான் கற்றுக்கிட முடியுது. அது புக்கு வழியாக இருக்கலாம், குரு வழியாக இருக்கலாம், கடவுள் வழிபாடாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே கடவுள் ஆசீர்வாதங்களும் வேணும். அடிப்பதும் உதைப்பதும் நம்ம சரீரத்தை நம்ம சாப்பிட்ட மாதிரி ஆகிடாத போகுது. திருட்டுத்தனம் பண்ணுறதும் பிறரை கண்டிப்பதும் பிறரை தண்டனை செய்வதும் ஒரு தவறான காரியங்களாக போகுது அப்படின்னு உணர்ந்துக்கிட்டாராம். இப்படி அப்பா தனக்கு பெரிய நண்பர்கள் பட்டாளங்களை உருவாக்கி வச்சுக்கிட்டாங்க. தங்களுடைய தொழிலை செய்ய ஆரம்பித்தாங்க. தங்களுடைய தொழிலில் ஹெல்த்தான ஃபுட்டு எங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. உதாரணத்துக்கு ஒரு சில வீடுகள்லாம் போயிட்டோம்னா காலையில் சரியான உணவே இருக்காது. மத்தியானம் டைமிங் சாப்பிட மாட்டாங்க. சாயந்தரத்துலேயும் ஏதோ ஒரு சமையலை பண்ணுவாங்க. அப்புறம் இவங்களுக்குள்ள உடல் ரீதியாக பாதிக்கப்படும். 30-35 வயசுக்கு மேலே வந்துட்டாலே முட்டி வலி, கால் வலி, இடுப்பு வலி அப்படின்னு பல பிரச்சனைகள் வந்துடும். இந்த பிரச்சனைகளாம் யாரோ செய்வனை வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன காரியங்களுக்கு கோவப்படுவாங்க, சின்ன சின்ன காரியங்களுக்கு தப்பு செய்வாங்க, சின்ன சின்ன காரியங்களுக்காக சண்டையை போட்டுக்கிடுவாங்க. அப்போ இவங்கெல்லாம் எப்படி பணக்காரங்களாக ஆக முடியும்? எப்படி புத்திசாலி ஆக முடியும்? மனுஷனாக பிறந்து ஆடு மாதிரி நம்ம வளர்கிறோம், ஆடு மாதிரி மரித்து போகிறோம். நாம் உழைச்சாதான் அந்த உலகமே ரன்னாகுங்கிறக்காக கடவுள் நம்மளுக்கு தண்டிக்கப்பட்ட ஒரு பாத்திரமா இதுன்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்லி அப்பா ரொம்ப அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அட்வைஸ் எல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப பலனாக இருந்துட்டு எங்கள் குடும்பம் சமாதானமாக போய்கிட்டே இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஆடு இருந்துச்சு, மாடு இருந்துச்சு, கோழி இருந்துச்சு. வீட்டை சுற்றி மரங்கள் வச்சாங்க அப்பா. அந்த மரத்தில் முருங்கை காய்கள் காய்க்கும். மரங்கள் வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. எங்கள் குடும்பமும் வளர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த திருஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, திருஷ்டியா, தண்டனையா, சோதனையா, இல்லை பாடுகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்கிற மாதிரி எங்கள் அப்பா கடந்த கால வாழ்க்கையில் நினைவு கூறி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் எங்கள் அப்பா வெளியில் போயிட்டு வரும்போது ஒரு குடிகாரன் தன்னுடைய வண்டியை வேகமாக ஓட்டிகிட்டு வந்து எங்கள் அப்பா மேலே மோத, எங்கள் அப்பா கீழே விழுந்து ஃபைனல் காட்டில் அடிபட்டு அப்படியே படுத்துட்டாங்க. பெரிய பிரச்சனை, குடும்பமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஒரு குடிகாரனுடைய போதை, அவனுடைய வேகமான வண்டி ஓட்டுறதுனால எங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி குடும்பமே ஸ்தம்பிச்சுட்டு அப்படி கண்ணீரோட தங்களுடைய கதையை முடிக்க ஆரம்பித்தாங்க. பார்ட் 1. அலேலுயா, ஸ்தோத்திரம்.